இன்று பெருமானுக்கு உரிய கிழமை பெருமானுக்கு உரிய நட்சத்திரம் பெருமானுக்கு உரிய திதி இந்த மூன்றும் சேர்ந்து வரும் அபூர்வ தினம் அதாவது சனிக்கிழமை திருவோண நட்சத்திரம் ஏகாதசி திதி இந்த மூன்றும் கலந்து சேர்ந்து வரும் அபூர்வமான இன்றைய தினம் வெங்கடேசனை புகழக்கூடிய இந்த ஸ்தோத்திரத்தை ஒருமுறை நாம் பாராயணம் செய்தாலோ ஒரு ஒரு சொல்ல கேட்டாலோ இதுவரை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு விடுவி காலம் பிறக்கும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறும் பொருளாதாரம் உயரும் தீராத பணப்பிரச்சனை கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வெங்கடேசன் அருள் புரிவான் என்பதாக படஸ்யை கொண்ட வேங்கடேச திவ்ய வர்ணனையை விளக்கக்கூடிய ஸ்தோத்திரத்தையும் வெங்கடேசன் நம்முடைய கஷ்டங்களிலிருந்து நம்மை கைதூக்கி காப்பாற்றக்கூடிய வெங்கடேச கராவளம்ப ஸ்தோத்திரத்தையும் சேர்த்து தெரிஞ்சுக்க போறோம் முதல்ல வெங்கடேச திவ்ய வர்ண ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுருலாம் அதன் பிறகு வெங்கடேச கராவளம்ப ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுலாம் श्री वेकर्णन स्त्रीसी वज्र प्रकाशम प्रकाशे कस्तूरी कर्णे वज्रकुंडल शोभित नासी सुवासी का सुवासीकद नयने शशिमंडल प्रकाशम கண்டே சுவர்ண புஷ்பமாலங்கிருத்தம் ஹிருதயே ஸ்ரீனிவாச மந்திரம் கரே கருணாபய சாகரம் புதே சங்க சக்கர கதாதரம் ஸ்கந்தே சுவர்ண யஜ்ஞோபவீத பூஷணம் சர்வாங்கே சுவர்ண பீதாம்பரதரம் பாதே பரமானந்த ரூபம் சர்வம் ீனிவாசம் திருமணேசம் நமாமிஸ்ரீவேங்கடேசம் திருப்பதியில் திருப்பதி பெருமாளுக்கு ஏழுமனையான தினம் தினமும் கூறப்படும் சேவிக்கப்படும் அற்புதமான இரண்டே இரண்டு ஸ்லோகங்கள் அவனுடைய வர்ணனையை வர்ணிக்கக்கூடியது இந்த ஸ்தோத்திரம் ஒழிக்கும் இடத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருப்பாள் என்பதாக வெங்கடேஷனுடைய வாக்கு மேலும் நம்முடைய கஷ்டங்களிலிருந்து இருந்து நம்மை கைதூக்கி காப்பாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த வெங்கடேச கராவளம்போத்திரத்தை இப்படமா தெரிஞ்சுக்கலாம் ஸ்ரீ வெங்கடேச ஸ்தோத்திரம்

ஸ்ரீமத் சுதர்ஷண சுஷோபித திவ்ய ஹஸ்தா காருண்ய சாகர சரண்ய சுபுண்ய மூர்த்தி ஸ்ரீ வெங்கடேஷ மம தேகி கராவலம்பம் வேதாந்த வேத்ய பவசாகர கர்ணதார ஸ்ரீபத்மநாப கமலார்ச்சித பாத பத்மா

श्रीवेङ्गणेश मम देहि करावलम्बम् तापत्रयं मरविभोरभसान्मुरारे संरक्ष मां गरुणया सरसि रुगाक्षा वरिरक्ष विष्णो श्रीवे गणेश मम देहि करावलम्बम् श्रीजातरूपणवरत्नलसत्किरीटा कस्तूरिकातिलकशोभि ला राकेन्दु बिम्बवदनाम्बुजवारिजाक्षा श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम्

नागेन्द्र कङ्कणकरद्वय कामदायिन् श्रीवेङ्कटेश मम देहि करावलम्बम् स्वामिं वारिधि मध्यमग्नम् मामुद्धराद्य कृपया करुणापयोधे लक्ष्मीं च देहि मम धर्म समृद्धि

மலம் லய மாபூமன் ஸ்ரீவேங்கடேஷ மமதே கரவ காவோச்சு மே பிரய திதம் சகலம் தயோ मां समबलोक्य चमा दया श्रीवेङ्कटेशम देहि करावलम्बम् श्रीवेङ्कटेशपदपङ्कज षट्पदेन श्रीमण्डृसिंहयतिना रचितं जगत्या एतत्पठन्ति मनुजा पुरुषोत्तमस्य ുരാരേ ശ്രീ ശങ്കേരി ശ്രീവെങ്കം നാമ സ്ത്രോത്രം സമ്പൂർണ്ണം കട്ടായ പകരുങ്ങൾ അവരുടെ പയനോട്ടും കളാ ജയ ജയ ശങ്കശങ്കര മഹാപ്രീ വ പോ